10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பார்லிமெண்ட்டுக்கு வராங்க. அதை நீங்க ஒரு கொலிகா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு எதிர்கட்சி வரிசையில ஒரு மிக துல்லியமாகவும் தைரியமாகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் பேசக்கூடிய ஒரு பார்லிமெண்டேரியனா வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் எதிர்கட்சி வரிசையிலே இணைவதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களை நிச்சயமாக மன மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜார்க்கண்ட்ல இது ஜனநாயகத்துல வந்து மக்களுடைய தீர்ப்பு, மக்கள் எதை முடிவு செய்கிறார்களோ அதை நாம் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் வந்து இரண்டு மாநிலங்கள்ல வெவ்வேறு வெற்றிகளை தந்திருக்கிறார்கள். அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள. நன்றி.